இந்திராணி மகளிர் முனை ரெண்டு வாரங்களுக்கு முதல் எட்டு வருடங்களாக தலைவலி என்று ஜெபிக்கப்பட்டது. அதிலிருந்து இப்போ எழுபத்தைந்து வீதம் சுகமாம். ஒரு நாளைக்கு ஆறு பனடோல் போடுவாவாம் எட்டு வருஷமும். இப்போ அந்த பனடோல் போடுறது இல்லையாம். இன்றைக்கு வலது கால் முழுவதும் கடுப்பண்டு வந்திருக்கிறார்.
என்ன பாருங்க. சரி, எட்டு வருஷமாக உங்களுக்கு தலைவலி.
ம் ஓ தலை.
அப்போ ஒரு நாளைக்கு ஆறு பனடால் போடுவேன். போட்டால் தான் கொஞ்ச நாளும் இருக்கும்.
ஓ.
இப்போ இல்லை, எல்லாம் போய். இயேசு நல்லவரா இல்லையா? எப்பயுமே இயேசுவை நினைச்சு கொள்ளுங்க. இப்போ எனக்கு வந்தீங்க என்ன,
வலது கால் பத்து வருடங்கள்
வத
பத்து வருஷமாக வலது கால் கடுக்குது. எவ்விடத்தை கடுக்குது? இயேசுவின் நாமத்தில் இந்த கடுப்பு இப்பொழுதே நீங்குவதாக. அது நீங்கி போகுது, இப்பொழுது நீங்குது இயேசுவின் நாமத்தில். லீவ். பாருங்க, இப்போ அந்த கடுப்பு இருக்காண்டு நடந்தால் தெரியுமா? குனிஞ்சா தெரியுமா? என்ன செய்தால் தெரியும்?
நடந்து வத.
அப்படியே நடந்து போயிட்டு வாங்க. எப்படி?
கடுப்பு போயிட்டு வலது கால் முழு.
எங்கே இருந்த எங்கே கடுப்பு? ஓ, வலது காலில் பத்து வருஷம் இருந்த கடுப்பு போயிட்டு. இயேசுல தொடர்ந்து நம்பிக்கை இருங்க. ஆண்டவர் ஆசீர்வதிப்பார். சரி.